நான் என் தாயின் வயிற்றிலே இருக்கும் பொழுதே நீங்க என் தேவனா இருந்தீங்க கடவுளே. என் தாயின் வயிற்றிலே எலும்புகள் உருவாவதற்கு முன்னமே நீங்க அறிந்து வைத்திருக்கிறீங்க. நான் என் தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வரும்போதே உம்முடைய சார்பிலே விழுந்து விட்டேன் கர்த்தாவே. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இருபத்தி இரண்டாவது சங்கீதம் இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனமாய் பல வசனங்கள் கொண்ட ஒரு சங்கீதமாய் இருக்கின்றது. நாம நம்மை சுற்றிலும் பல காரியங்கள் திடீரென்று சூழ்நிலைகள் மாறி நமக்கு எதிராக வர்றதை போல இருக்கும். நல்லா போயிட்டு இருக்க வாழ்க்கைங்க திடீரென்று எப்படி அந்த வியாதி வந்ததுன்னே தெரியாது. திடீர்னு எப்படி இந்த போராட்டம் வந்ததுன்னே தெரியாது. திடீர்னு எப்படி ஒரு ஒரு கூட்டம் நம் மக்கள் நமக்கு எதிராக வராங்கன்னே தெரியாது. ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனை, நான் எங்க போய் சார்ந்திருப்பேன் என்று சொல்லி திக்கற்றவர்களாய் நாம நிற்கும் போது, சோர்வடைந்து நாம நிற்கும் பொழுது, பிரியமானவர்களே, இந்த வசனத்தை கடவுள் நமக்கு நினைப்பூட்டுகின்றார். இருபத்தி இரண்டாவது சங்கீதம் பத்தாவது வசனத்திலே, கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன், நான் என் தாயின் வயிற்றிலே இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர் என்று சொல்லி. நான் என் தாயின் வயிற்றிலே இருக்கும் பொழுதே நீங்க என் தேவனா இருந்தீங்க கடவுளே. என் தாயின் வயிற்றிலே எலும்புகள் உருவாவதற்கு முன்னமே நீங்க அறிந்து வைத்திருக்கிறீங்க. நான் என் தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வரும்போதே உம்முடைய சார்பிலே விழுந்து விட்டேன் கர்த்தாவே. You were a God when I was in chi- when I was in mom's womb. அது மாத்திரம் இல்ல, when I came out, you are my God. And when I am walking, you are still my God and you will always be my God. நீங்க எனக்கு கடவுளா இருக்கீங்க ஆண்டவரே. தாயின் வயிற்றிலே பெயர் சொல்லி அழைத்தவர், பிரித்து எடுத்தவர், நம்மை அபிஷேகம் பண்ணி உங்க வாழ்க்கை இம்மட்டுமா இந்த நிமிஷம் வரைக்குமா ஏந்தி அழகா வந்திருக்கிறவர். அவரை நாம விசுவாசிக்க அழைத்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே எட்டாவது வசனத்திலே பார்க்கும்போது, ஒன்பதாவது வசனத்திலே, நீரே என்னை கர்ப்பத்தில் இருந்து எடுத்தவர், என் தாயின் முளைப்பாலை நான் உண்ணுகையில் என்னை உம்முடைய பேரிலே நம்பிக்கையாய் இருக்க பண்ணினீர். நான் என் தாயின் வயிற்றிலிருந்து நான் வெளியே வர்றது அந்த டைமிங்கை கூட நீங்க வச்சு எடுத்தீங்க கர்த்தாவே. என் அம்மா இடத்துல நான் பால் குடிக்கும் பொழுதெல்லாம் நான் நம்பிக்கை வைத்து உம்மீது நம்பிக்கை வைக்க பண்ணினீர் என்று சொல்லுகிறார். கர்த்தர் மேல், எட்டாவது வசனத்திலே, கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாயிருக்கிறாரே, இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் என்கிறார்கள். அங்க இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது அவங்க உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி அப்படி போனாங்கன்னு வசனம் இதுலயே இதே அதிகாரத்துல இருக்கு. அது போல இன்னைக்கு நம்மளை பார்த்து பல பல பேர் சொல்லுவாங்க, இவன் இயேசுவையே நம்பி இருந்தானே அப்படின்னு போவாங்க. ஆனா பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை தாயின் கருவிலே தெரிந்து கொண்டு எடுத்து வளர்த்து இம்மட்டுமாய் வழி நடத்தினவர் உங்களை கைவிடுவாரா?
அவர் உங்களை கைவிடவே மாட்டார். விடுதலை நாயகனாகிய இயேசு கிறிஸ்து உங்களை இன்றைக்கு சொல்லுகிறார், நான் விட மாட்டேன் மகளே, நான் விட மாட்டேன் மகனே, உன்னுடைய ஆபத்து நாள் இல்லை, உன்னுடைய இக்கட்டு நாள் இல்லை, நான் உன்னை தூக்கி சுமந்து உன்னை காப்பாற்றுவேன் என்று சொல்லுகிறார். இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட தலைகளை தாழ்த்தி கர்ப்பத்திலிருந்து நம்மை எடுத்தவர் அவரிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீங்கள் தாயின் கருவில் இருந்த போதே நீர் எங்களை கண்ணோக்கினீர், எங்களை பெயர் சொல்லி அழைத்து எங்களை பிரித்தெடுத்து பரிசுத்தம் பண்ணி இன்றைக்கு கர்த்தாவே விடுவிப்பேன் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறேன். உம்முடைய சார்பிலே நாங்கள் சாய்ந்து வாழ்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.